மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தொப்பு கோயிலும் நீதானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ. இவள் ஆவாரம் பூதானோ நடை தேதானோ கதைகள் தரும் இசை தேதானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தோப்பு கோயில் இவள் தானோ.
இவள் ஆவாரம் பூதானோ நடை தேதானோ சலங்கைகள் தரும் இசை தேன் தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலோ நீதானோ.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினா,
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினா,
அலைவோசையே காதிலே சிந்து பாடுதே. பளிங்கு சிலையே பவள கொடியே குலுங்கி வரும் இடையில் புரண்டு ஜடையில் தவழும் மலர்கோட். மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பம் தோப்பு நீதானோ. இவள் ஆவாரும் பூதானோ நடு தேதானோ தலைகைகள் தரும் இசை தேதானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பம் தோப்பு கோயில் நீதானோ. மின்னல் ஒளியிலே கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளியிலே கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. தங்கம் ஒரு தங்க குடம் அழகினில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் சிந்தும் தமிழ் தேர்ந்தான் அள்ளும் ரசம் நான் தான். மஞ்சம் அவள் வஞ்சிக் கொடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் மகிழ்வே. கண்காவியம் பொன்னோவியம் என்னோவியம் செந்தாமரையே மேலாடை மாங்கனி அசைந்தாடுமே
மேலாடை மாங்கனி அசைந்தாடும் மேலையில்
பல கோடியே ஆசையே வந்து மோதுதே. கரும்பு வயலே குறும்பு மொழியே இளமையேனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ பழைமொழி அஜோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தொப்பு நீ தானோ இவள் ஆவாரம் பூதானோ நடை தேதானோ கலைகள் தரும் இசை தேதானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பம் தொப்பு குயில் இவள் தானோ. ததிம்பி தகிட ததிம்பி தந்தானா இதய ஒளிய ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிம்பி தகிட ததிம்பி தந்தானா இதய ஒளிய ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி துடித்தது எல் பேடா என்பதை எழுதிட மறுத்தது எல் பேடா. சுதியிலையும் ஒன்று செய்கிற தகிட ததும்பி தகிட ததும்பி தந்தானா இதய ஒளிய ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம் முடியும் போது தொடங்கும், அது தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம் முடியும் போது முடியும், அது தொடங்கும் போது தொடங்கும். மனிதன் மலையில் தினமும் அலையும் குமிழி தெரியும் தெரியும் தெரியும். கலங்காதிரு நீ, காலம் இங்கு தப்பவில்லை, யாரு மீது தப்பு இல்லையே. காலம் இங்கு தப்பவில்லை, யாரு மீது தப்பு இல்லை. காதல் என்ன காதலிக்க பிள்ளை. தகிட ததும்பி தகிட ததும்பி தன் தானா இதய ஒளிய ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி துடித்தது தகிர்த்தம் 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 என்பதை எழுதிட மறுத்தது. ஆ சுதி இலையும் ஒன்று தகிட ததும்பி தகிட ததும்பி தன் தானா இதய ஒளிய ஜதியில் எனது தில்லானா. பழைய ராக மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்கள் பழுது. பழைய ராக மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்கள் பழுது.
இது ஒரு அதிசய நாடகமேடை, மழையிலே குளிக்குது ஓடம் நானே. தாளம் இங்கு தப்பவில்லை, யாரு மீது தப்பு இல்லை, காதல் போன பாதை என்ன எல்லை.
தகிட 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 தந்தானா நதியில் மலையில் எனது மனதில் நீ தானா.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரோதையை பூங்கோதையை, இளமனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரோதையை பூங்கோதையை, இளமனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளமனதில் எத்தனை கோடி,
கண்கள் சொல்கின்ற கவிதை இள வயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளமனதில் எத்தனை கோடி, உன் புள்ளைகள் சொல்லாத இலக்கியமா புதுமை உலகில் மயங்கும் அந்த மாயவன் லீலை மயங்குது உலகம்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரோதையை பூங்கோதையை, இளமனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகமும் இது தானா கண்மணி ராதா,
தென்றல் உள்நாடும் ராகம் இது தானா கண்மணி ராதா.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இது தானா கண்மணி ராதா, உன் பிள்ளைகள் சொல்லாத இலக்கியமா புதுமை உலகில் மயங்கும் அந்த மாயவன் லீலை மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரோதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, இளமனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
கண்ணன் அழைக்கிறான்.
தமிழன் இந்த நாடகத்தை போட்டு பார்ப்பான் இல்லையா? அப்ப உலகம் என்னும் நாடக மேடைகளே ஒரு பெருங்கொண்ட கலைஞனாக உலகத்துக்கே எடுத்து காட்டியவர் என் குருநாதர் தங்கவேலையா. அவர் மட்டும் பாடம் எழுதலைன்னா என்னைய யாருக்கு தெரியும்?
தெரியும் தெரியாது தெரியாது.
தெரியாதே. எவ்வளவோ கஷ்டங்கள். மனிதன் தன் வாழ்க்கைக்காக பணம் சம்பாதிக்கணும், குணத்தை இழக்கிறான், ஆசையை இழக்கிறான், அந்தஸ்தை இழக்கிறான், சொந்தத்தை இழக்கிறான், தன் கௌரவத்தை இழக்கிறான். எதை எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அதை எதையெல்லாம் இழக்கிறான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக.
ம்
ஆனா பண்பாடோட கவலைகளை மறக்க செய்து மக்கள் மத்தியிலே நமக்கு கைத்தட்டு வாங்கி தந்து நமக்கு ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுத்து பணமும் சேர்த்து கொடுத்துருக்காரே குரு.
ஆமாம், மறக்கூடாது மறக்கூடாது.
அந்த குருவை மறக்கலாமா? அதுக்காக தான் எல்லா புகழும் என் குருநாதருக்கே அப்படின்னு. ஆனால் இங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்குமே தாய்க்குலம் உங்களுக்கும் தான் சேர்த்து சொல்றேன். யாரா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், ஆயிரம் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் உறவுகள் எத்தனை இருந்தாலும் சரி, ஒரு பெத்த தாய் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கே நம்ம நாதியத்தவன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
குறிப்பு, பெத்த தாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கல்யாணம் பண்ணி மாமே மச்சனிங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கு துணிமணி எடுத்து கொடுப்போம். ஆடி தீபாவளிக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுப்போம். மச்சனிக்கு மச்சனிச்சிக்கு வேணுமுன்றதெல்லாம் எடுத்து கொடுப்பான்.
ஆ
நம்ம ஆத்தா ஒட்டு துணியில் உட்காந்துருப்பா.
ஆமாம்
இந்த ரேஷன் கடையில் கொடுத்த சேலையை ரெண்டாக கிழிச்சு உன்னை கீழே கட்டிக்கிட்டு உன்னை மேலே போட்டு அது வாடு உட்காந்து கிடக்கும். இந்த பொட்டை பிள்ளைய பார்க்க வருதுகளை அதுக்கு வரையில கோயில கொடுக்குற நூறு ஐம்பதை சுருவாடு சேர்த்து வச்சிருப்பான் நம்ம ஆத்தா. அது அந்த புண்ணியவதி அந்த மருமக என்ன பண்ணு, ஒரு ஈய ஈயத்தட்டு ஒரு வாவலம் இல்லாத ஒரு ஈயச்செம்பை கொடுத்து அந்த கிழவி உட்கார வச்சிருது. அந்த கிழவி அது வாடு உட்காந்துருக்கும். ஆடி தீபாவளிக்கு நம்ம பகுமானமாக இருப்பான். அப்போதான் ராத்திரி கேட்பான் நம்ம ஆத்தா நம்மளை கூப்பிட்டு, டே இங்கே வாடா, விடிஞ்சா தீபாவளி, கறி புளிக்கல என்னடா செய்ய போற அப்படின்னு அந்த சுருவாடு சுட்டு வச்சிருக்கால முந்தானையில் அந்த காசை கழட்டி நம்மகிட்ட கொடுப்பான். அவ தாங்க தாய். நான் தாய்க்கு உதாரணமாக வேற நம்ம எதையும் சொல்ல முடியாது. தாய்க்கு ஈடுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
தாய் பத்து மாதம் சுமந்து பெற்றவள் மட்டுமல்ல, முதல் ஆசிரியை அவளே.
தாய் ஆமாம்.
அங்க ஒரு அஞ்சு வயசு பையன், கணவன் இல்லை. அந்த அம்மா என்ன பண்றா, தன் மகனை படி படிக்க போடுறா, வளர்க்குறா. நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்க்கிறா, நட நாற்று பிடுங்க, எந்த வேலை கிடைச்சாலும் சரி, திருடாம பொய் சொல்லாம வேற எந்த வேலையும் இல்லாம உழைக்கிறான்.
ம்
மகனை பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் சொந்த ஊரில் படிக்க போட்டான். மகன் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அம்மா நான் பன்னெண்டாப்பு படிச்சுட்டேன், நான் பெரிய படிப்பு படிக்கணும், என்னை கொண்டு போய் பட்டணத்தில் சேர்த்து விடுன்னு சொல்ல. இல்லை பட்டணத்தில் உன்னை படிக்க போகணும்டா, காசு பணம் வேணும்ல, எனக்கு தெரியாது, இல்லாட்டி நான் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன், இல்லாட்டி செத்து போவேன். இப்போ உள்ள ஆள் அதை சொல்லி தானே மிரட்டுறியான்.
ஆமாம் ஆமாம்.
அதில் அந்த வீட்டில் எந்த வீட்டில் ஒத்த பையன் இருக்கானோ அது பிரம்மனுடைய விதியோ என்னமோ, சகிக்க முடியல அவங்கள, என்ன எந்த நேரம் என்ன செய்வாங்கன்னு சொல்லவும் முடியல.
ஆமாம் ஆமாம்.
ஆகையினால சரி அப்பா உன்னை படிக்க போகிற இந்த கிழவி என்ன பண்ணிச்சு, தன் குடியிருந்த வீட்டை விற்று மகனை படிக்க போட்டுச்சு. இதில் அவர் என்ன சொல்லிவிட்டாரு, நான் வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கு தான் படிக்கணும், ஐஏஎஸ்க்கு படிக்கணும் அப்படின்னு கல்லூரியில் சேர்த்து விட்டுருச்சு.
ம்
இல்லை விடுதியில் வேற மாதம் மாதம் இந்த அம்மா போய் பணம் கட்டிட்டு வரான். மகனை பார்க்க போகிறான். மகனை பார்க்க போகிற கிழவி வீட்டில் இருக்கிற ரெண்டு பணியாரம் குளக்கட்டையை எடுத்துகிட்டு போய் மகனை பார்க்க போகிறது. அவன் வையிறான், உன்னை யாருங்க வர சொன்னது, நீ பணத்தை அனுப்பிச்சிட்டு நீ வாட்டுக்கு வீட்டில் கிடக்க வேண்டியதானே, நீ ஏன் என்னைய பார்க்க வந்த, ஏன் கூட படிக்கிறேன் பூரா பெரிய கோடீஸ்வரனாக படிக்கிறான், கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை தான் என்கிட்ட படிக்கிறான், நீ அள்ளி முடிஞ்சிட்டு உடம்புல சட்டை கூட போடாமல், இதில் அந்த அம்மாளுக்கு ஒரு கண்ணு வேற இல்லை, இவ்வளோ குருட்டு கண்ணை வச்சுக்கிட்டு ஒன்றரை கண்ணை வச்சுக்கிட்டு என்னை பார்க்க வரையாக்குன்னு திட்டுறான் பேசுகிறான்.
ம்
இந்த அம்மா நம்ம பிள்ளை தானே வைக்கிறான் அப்படின்னு இந்த அம்மா அதெல்லாம் பொருட்படுத்தலை வந்துட்டாங்க. மாதம் மாதம் போகிறான், கேவலப்படுத்துகிறான், அந்த அம்மாவை திட்டுறான், நீ ஏன் என்னை பார்க்க வர, நீயே குருட்டு முண்டை என்னை பார்க்க வரலாம் அப்படின்னு. இந்த அம்மா நான் முன்னிடுச்சு, சரி நம்ம பிள்ளை நம்மளை பேசுகிறான், இனி நம்ம நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு, அப்பா நான் செத்து போயிட்டேன்னா என்னை நீங்கள் ஊருக்காரவங்களே தூக்கி அடக்கம் பண்ணிடுங்க, சாவு முதல்ல நான் உரிப்பானையில் தொங்க விட்டுருக்கேன், அதை எடுத்து நடக்க முடியும், என் மகனுக்கு மட்டும் தகவல் சொல்லாதீங்க, என் மகன் வந்து கேட்டால் இந்த கடிதாசியை மட்டும் அவன் என்கிட்ட கொடுத்துருக்கன்ட்டு ஒரு கடிதாசியை எழுதி கொடுத்துட்டு அந்த அம்மாலும் செத்தும் போச்சு, ஊருக்காரவங்க அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஆ
இவர் படிப்பை முடித்து ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஆகிட்டார். இது உண்மையிலேயே ஒரு பகுதியில் நடந்த கதை.
ம்
அவர் நேரமாக என்னமோ ஊரை பிடிச்ச கரகத்துக்கு நாயை பிடிச்சி சூடு போட்ட கதையா அவர் மாவட்டத்திலேயே அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு.
சரி.
அப்போ சுதந்திர தினத்துக்கு கொடியேற்ற போகணும்ல கோட்டைக்கு, அப்போ அவர் வீட்டு வழியாக தான் போகணும், அவர் குடிசையை தாண்டி தான் அவர் போகணும்.
ஆ ஆ
வண்டியை நிப்பாட்டிட்டார். வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா யாவன் வந்துருச்சு.
ம்
எப்பா ஒரு குருட்டு முண்டை இருப்பாளே அவன் எங்கே காணா? அப்போ சொல்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, எப்பா அந்த கிழவி செத்து போச்சுப்பா அப்படின்னு.
ஆ
செத்து போச்சா? ஏண்டா எங்களுக்கு யாருமே தகவல் சொல்லலை, உங்கள் அம்மா தாப்பா சொல்லக்கூடாதுன்றுச்சு. இந்த அந்த கடிதாசை மட்டும் உன்கிட்ட தர சொல்லிச்சு. பார்க்குறான், அந்த கடிதாசை பார்த்து தான் அவன் மனம் திருந்தினான்.
ம்
துயரச் சம்பவம் எழுதியிருக்கான் அந்த அம்மா. சங்கு இலையும் அழுகும் சடநாகமும் சேர்ந்தழுகும், புங்க மரமும் அழுகும் பூநாகமும் சேர்ந்தழுகும். அந்த விஷயம் நான் பெத்த மகனே, என் உடம்புல ஊர்ன ரத்தத்தை பூரா பாலா மாற்றி தான்டா உன்னை நான் வளர்த்தேன்.
ம்
ஒன்று. அது மட்டும் இல்லை, நான் பிறவியிலேயே குருடி கிடையாது, நல்ல ரெண்டு கண்ணோட தான் புருஷனுக்கு வாக்கப்பட்டு வந்தேன். நீ பிறந்த உனக்கு ஒரு மூணு வயசு இருக்கும், அப்போ உனக்கு முத்தம்மா போட்டுருந்துச்சு. உச்சந்தாலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்தம்மா போட்டுருந்துச்சு. அப்போ உனக்கு ஒரு கண்ணு, உனக்கு ஒரு கண்ணை அவிஞ்சு போச்சு. ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு உனக்கு அவிஞ்சு போச்சு. சரி, நம்ம மையன் இன்னைக்கு சின்ன பிள்ளை, அவன் இளந்தாரியானா யார் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்றக்காக ஏன் கண்ணில் ஒரு கண்ணை எடுத்து தாண்டா உனக்கு வச்சேன், நான் குருடி கிடையாது.
ம்
அடுத்து நீ பெரிய பதவிக்கு வரணும், அஞ்சு லட்ச ரூபா கட்டினாதான் வேலை கிடைக்கும் சொன்னையில, என்கிட்ட ஆசை அந்தஸ்து பணம் காசு இல்லைப்பா, என்கிட்ட இருந்த ரெண்டு கிட்னியும் கொண்டு போய் விற்று தாண்டா உனக்கு நான் அந்த அஞ்சு லட்சம் கட்டினேன், அப்பேற்பட்ட இணைய உதறிட்டியே அப்படின்னு. அப்போ தான் அழுது முறையிட்டானா. அப்போ தாய் பாசத்துக்கு ஈடு இந்த உலகத்தில் இருக்கா? இல்லை. பாடினா, நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவுல, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில். நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவுல, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில்.
நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவில, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னேன் தெருவில.
நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவுல, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில். சுத்த சொந்த மத்த பந்த ஆள எவனு உதவல. ஏன் சொல்றேன்னா, எதுக்காக சொல்றேன்னா, ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் சரி, இளைய முழக்கம் ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் சரி,
ம் ஆ
தேடி முடிப்பா அப்புறம் நான் பாடுறேன். இளைய முழக்கம் சொல்லியும் தேடிக்கிட்டு இருந்தேன்னா என்ன செய்ய?
சொல்லுங்க வாத்தியாரே.
ரத்த சொந்த மத்த பந்த ஆட எவனு உதவல, ரத்த சொந்த மத்த பந்த ஆட எவனு உதவல. ஏ தாயே நீ போன எனக்கு வாழ வழியில், ஏ தாயே நீ போன எனக்கு வாழ வழி இல்லை. நான் பத்து மாசம் இருந்து எங்க அம்மா கருவில, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில. மூத்த அக்கா பிரசவமாகி மூணு நாலு மாசமாச்சு, முட்டு துணி அலச்சலாம பாவியவு செத்துதான் போச்சு. தாயே நீயும் இருந்திருந்தா எங்க அக்கா உயிர் போயிடுமா? தாயில்லாத பிள்ளையெல்லாம் தடுதலையா அலைகிறமா? கோடிக்கொரு கோவில் உண்டு பெத்த தாயுக்கொரு கோவில் உண்டா? கோடிக்கொரு கோவில் உண்டு பெத்த தாயுக்கொரு கோவில் உண்டா? தாய போல தெய்வத்தை நீ நீரில தான் பார்த்ததுண்டா? தாய போல தெய்வத்தை நீ நீரிலே தான் பார்த்ததுண்டா? நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவில, அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில.
ஆ பத்து மா
பசியில் வாழும் பிள்ளைக்கு எல்லாம் பாலு ஊட்ட அம்மாத வேணும். தாயில்லாத பிள்ளைங்க எல்லாம் பசியில் வாடி மயங்குது பாரு. தாய போல உரித்து இருந்தா யாரும் உதவி தேவையில்லை. தாயை போல உரித்து உண்டா யாரும் உதவி தேவையில்லை. தாயில்லாத பிள்ளைகள்லாம் தருதலையாளுகிறமா. சொந்த பந்தம் அத்தனையும் நம்ம செத்தா வரும் தெருவரைக்கும் தாயோட பாசம் வரும். நம்மளை மண்ணில் மூடி மறைகி வர நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவில. அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில. நான் பத்து மாசம் இருந்தேன் எங்க அம்மா கருவில. அந்த பாசம் செத்து போச்சு நான் நின்னே தெருவில. எல்லா புகழும் என் குருநாதருக்கு. லட்சுமி சைவத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள் அம்மா பாடலுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து ஆசி வழங்கினார். அன்னார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விரைவில் இவளை சந்திக்க வேண்டும். யார் இவள், எதற்காக வந்தாள் என்பதை உற்று நோக்கும் காலத்திலே சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுங்கு ஏன் வந்தார்?
சுந்தரம் தெரிந்த எங்கள் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுங்கு ஏன் வந்தார்? அந்தரமிகின்று தேவர் துத்தமே முழங்கி வரும்.
அந்தரமே இதுவாரா சுத்தமே முழங்கி வரும்.
அந்தரமிகின்று தேவர் துத்தமே முழங்கி வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த, இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுங்கு ஏன் வந்தார்? தோமனைய சமூகத்தில் இருக்கும் கண்களை கண்டு மான்களினம் கண்டு நாடுதே.
ஆ
சோமனையொத்த முகத்தில் இருக்கும் கண்களை கண்டு மான்களினம் கண்டு நாடுதே. இவள் சோபன பறவை ஓட்டும் சொல்லின கிளைகள் கேட்டு சொந்தமென வந்து கூடுதே. கனகத்தில் இவள் திணை காவல் புரிவதை விதம்.
கானகத்தில் இவள் பெயர் கானகபுரி வெளியிடம்.
கானகத்தில் இவள் திணை காவல் புரிவதை விதம். ஆனபோதிலும் இங்குதே அற்புதம் மிகு அற்புதம். ஆனபோதிலும் இங்குதே அற்புதம் மிகு அற்புதம். சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தாள் வந்தாள் வந்தாள். இவளே சுந்தரவல்லியாகும். சுந்தரவல்லிக்கும் முருகபெருமானுக்கும் திருமணம் செய்யும் நாள் நெருங்கிவிட்டதால் அரிய சந்தர்ப்பத்தை வியர்த்தமாக்காமல் உடனே இவளை சந்தித்து உட்கருத்தை யுகிப்போம். அதோ வருகிறான் ஒரு காவலன், அவனை சந்திப்போம். நமோ நாராயணா.
உலகம் இறைவனின் சந்தை மடம்,
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்க வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்கு வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம்.
புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்க வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
கருவூட்டிலிருந்து புறப்படுவான், கொஞ்சம் கலப்பாறை இங்கே தங்கிடுவான். தாயின் கருவூட்டிலிருந்து புறப்படுவான், கொஞ்சம் கலப்பாறை இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்க வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
இதுவல்ல நமக்கு சொந்த இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்கு வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்க வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்கு வருவோரும் போவோரும் தங்குமிடம். இந்த உலகத்தில்.